எப்பவும் போல் வெண்டைக்காய் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சா? இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற பொடி தான் முக்கியமான விஷயமே. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல் நம்ம பொடியை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது எல்லா பொரியலுக்குமே யூஸ் பண்ண முடியும். இந்த பொடி போடுறதுனால நல்லா டேஸ்ட் இருக்கும். இதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு அரிசி, புழுங்கலரிசி சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு தட்டில் மாற்றிட்டு 1 கப் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விடுங்க. அதுவும் நல்லா கொஞ்சம் சூடேறி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுபட்டு எடுத்துக்கணும். ஃபைனலாக கொப்பரை தேங்காய் வந்துட்டு ஒரு சில்லு அவ்வளோ எடுத்து கட் பண்ணி அதையும் லைட்டாக வறுத்து இந்த கலவையோடு சேர்த்து ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்தால் போதும். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இந்த பொடி பொதுவாக உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், கத்திரிக்காய்ன்னு சொல்லி நம்ம கார மிளகா பொடி போட்டு வறுக்கிற எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம காயை வதக்கி விட்டுறலாம். அதுக்கு எண்ணெய் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம டேரெக்டாக வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை நீங்கள் தனியாக வதக்கி போடணும்னு அவசியமே இல்லை. இப்போ இதை அப்படியே சேர்த்துட்டு அடியிலேருந்து கிளறி விடணும். எப்போவுமே மேலேருந்து கிளறி விட்டோம்னா காய் உடஞ்சி போயிடும். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கடாயவே பிடிச்சிக்கிட்டு குலுக்கி விட்டோம்னாலும் நல்லா வெந்து வரும். இது நல்லா பிசு பிசுப்பு அப்படியே வெளியே வரும்போது நம்ம இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து லைட்டாக சேர்த்துட்டோம்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை டக்குன்னு போயிடும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இந்த புளிப்பு தன்மை சேர்றதுனால. ஸோ லைட்டாக சின்ன பீஸாக எடுத்து அதை புளிஞ்சு விட்டாச்சு. இப்போ கலந்து விட்டு ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷத்துலேயே நல்லா அதில் இருக்கிற வளவளப்பு தன்மை ஃபுல்லாகவே குறைஞ்சி போயிடும், கம்ப்ளீட்டாகவே போயிடும். அப்படி போயிடுச்சுன்றப்போ நம்ம இதுக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இப்போது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த பவுடரையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கு. ஸோ இப்போது தனி மிளகாய் பொடி இந்த காரத்துக்காக சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு காய் வெந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் காய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த பொடியை வந்து தூவிக்கலாம். நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு கிளறி விடுறேன். ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் கலந்து விட்டோம்னா அட்டகாசமான பொரியல் ரெடி. இந்த பொடியை வந்துட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு வெறும் மிளகாத்தூள் போட்டு வறுக்கிற எல்லா காய்கறிக்குமே சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக போட்டிங்கன்னா மசால் தனியாகவே போகாது, இந்த காய்கறியோடு ஒட்டி நல்லா ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக Subscribe பண்ணிவிடுங்க. Thank you.